தமிழால் இணைந்த tamil இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான ஒருத்தர் இருக்கிறாரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிறிசன்ஸ் மல்டிமீடியா ஸ்பீக்கர் சிஸ்டம் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த விலையில ஒரு தரமான சம்பவம்னே சொல்லி சொல்லலாம். bluetooth speaker தான். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்க வேணும்னாலும் ஈஸியா எடுத்துட்டு போறது மாதிரி ஒரு சிலிண்டர் ஸ்பீக்கர். இந்த ஒரு மல்டிமீடியா ஸ்பீக்கர் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பல விதத்துல பலருக்கும் யூஸ் ஆகும். நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மைக்கோட ஒரு பாட்டு பாடுறதுக்கு இந்த ஸ்பீக்கர் வந்து கண்டிப்பா ஒரு ஃபன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்டர்டைன்மெண்டாகவும் இருக்கும். ஸோ அவங்க கிட்ட இதை வாங்கி கொடுத்துட்டு இதுக்கு கூட மைக்கும் வரும். ஸோ அதை வச்சு நீங்க பாட சொன்னீங்கன்னா நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, இன்ஸ்டியூட் நடத்துறவங்க, இல்ல வந்து ஒரு ஸ்கூல் நடத்துறவங்க, ஏதோ ஒரு ஆஃபீஸ் நடத்துறவங்க, இல்ல வந்து ஒரு ஃபிட்னஸ் சென்டர் நடத்துறவங்க எல்லாருக்குமே இது வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து bluetooth ஸ்பீக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன பார்ட்டி, அப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது மீட்டிங் எல்லாத்துக்குமே இந்த ஸ்பீக்கரை பயன்படுத்தி நீங்க இது கூட வரக்கூடிய மைக்கையும் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த மீட்டிங்கா இருந்தாலும் சரி, பார்ட்டியா இருந்தாலும் சரி தரமா இருக்கும். ஸோ நான் இதை வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இது பாடுறவங்க பேசுறவங்களுக்கு மட்டும் இல்ல, ஆடுறவங்களுக்கும் உதவியா இருக்கும். நம்ம பார்ட்டின்னு சொல்லி வெளியில எல்லாம் போகும்போது இதை எடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா அந்த பார்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபன்னா தான் இருக்கும். ஸோ அதுக்கு இந்த ஸ்பீக்கர் வந்து கேரண்டி. இதுல இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸை பாருங்க. Bluetooth, U S B, F M radio, aux cable, அப்புறம் பாத்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல், அப்புறம் டிவி கூட நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். மொபைல், லேப்டாப். மொபைல்னு சொல்லும் போது நீங்க ஐபோன் கூடயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்டு கூடயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் லேப்டாப், டேப்லெட், பிசி, கேமிங், எது கூட வேணும்னாலும், டிவிடி பிளேயர் எது கூட வேணும்னாலும் நீங்க இதை வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா எஸ்டி கார்டு, பென்டிரைவ் கூட இதுல யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு குவிக் அன்பாக்சிங் பண்ணிட்டு அப்புறம் இதை எப்படி யூஸ் பண்றது, அது மட்டும் இல்லாம இது எப்படி இருக்குங்கிறது எல்லாமே இந்த வீடியோல பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம இது நான் எங்க பர்ச்சேஸ் பண்ணேன், சீப் அண்ட் பெஸ்டா ஆஃபர்ல எங்க வாங்கலாம் என்கிறத இந்த வீடியோவின் கடைசியில சொல்லிடுறேன். இதனுடைய பிரைஸ் உள்பட நான் இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம குயிக்கா ஒரு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல பாத்தீங்கன்னா கிறிசனுடைய வாரண்டி ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அந்த கோடு மூலம் ஸ்கேன் பண்ணி அந்த வாரண்டியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி இயர்ஸா இவங்க வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே அவங்களுடைய சர்வீஸ் சென்டர் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. வெப்சைட் எல்லாமே இதுல இருக்கு. ஸோ நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா ரிமோட் வச்சிருக்காங்க. இந்த ரிமோட் பாத்தீங்கன்னா கையில நம்ம வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்டபுளா இருக்கு. கூட பேட்டரி தராங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல, இதுல பேட்டரி எதுவுமே இல்லை, நம்ம தான் வாங்கி போட்டுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யூஎஸ்பி டைப் சி கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து சார்ஜ் பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. கேபிளும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா mic வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில தான் இருக்கு. ஸோ நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதனுடைய கேபிளும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு லென்த்ல தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுதான் அந்த சிலிண்டர் ஸ்பீக்கர். ஸோ அன்பாக்சிங்கை பொறுத்த மட்டும் அவ்வளோதான். இப்போ இதில் என்னென்ன இருக்குது, இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத எல்லாமே நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதனுடைய டிசைன் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற காசுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியில தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா இதில் எஃப்எம் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக ஆண்டனாவுக்காக கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் மைக்குக்காக கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பாஸ் பிளே நெக்ஸ்ட் மோடு, அதாவது ப்ளூடூத் எஃப்எம் இந்த மோடுக்காக கொடுத்துருக்குறாங்க. யூஎஸ்பி கொடுத்துருக்குறாங்க. சார்ஜிங் போர்ட், அதாவது சி டைப் சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு மெமரி கார்டு ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் எல்லாமே இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜஸ்ட் ப்ளூடூத் வழி நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இதை ஆன் பண்ணிப்போம்.
Welcome to Krisons Music World. Bluetooth mode.
So இதில் ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. லைட் எல்லாம் பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. ஸோ மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் லைட்டு கொடுத்துருக்காங்க வால்யூம் கண்ட்ரோலில். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு செமையாக இருக்குது.
Connected.
இப்போ ப்ளூடூத்தை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம மைக்கை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மைக்லேயும் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து கொடுத்துருக்குறாங்க. பர்சனலாக எனக்கு இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர், அது மட்டும் இல்லாமல் இந்த mic ரெண்டுமே ரொம்பவும் பிடிச்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய எக்கோ சவுண்ட் எல்லாமே வந்து மாசா இருக்கு. இந்த ஸ்பீக்கர்ல இன்னொரு அட்டகாசமான விஷயம் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு பாட்டை ப்ளே பண்ணிட்டு அது கூட பார்த்தீங்கன்னா நீங்க பேசிக்கலாம், பாடிக்கலாம், என்ன வேணுமானாலும் பண்ணிக்கலாம். அதாவது நிறைய பேர் என்னன்னா அந்த ஒரு பாட்டுடைய மியூசிக்கை போட்டுட்டு பாடலை அவங்க பாடுவாங்க. ஸோ அதுக்கு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா இதுலேயே நீங்க ப்ளே பண்ணிக்கலாம். பென்ட்ரைவ் மூலம் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லை மொபைல் மூலம் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லை லேப்டாப் மூலம் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ லேப்டாப்ல ஒரு மியூசிக்கை வந்து ப்ளே பண்ணிட்டு இதுல வந்து பேச போறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வால்யூம் ரொம்ப குறைச்சு தான் வச்சிருக்கிறேன். இன்னும் அதிகரிச்சா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹெவி பேஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் இதுல கிடைக்காது. நார்மலா நீட்டான ஒரு பேஸ் இருக்கும். ஒரு சாங் கேட்கலாம். ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுத்துட்டு பெரிய அளவில் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அப்படியெல்லாம் இதில் கிடைக்காது. ஸோ நார்மலாக டீசெண்டான ஒரு பேஸ், அது மட்டும் இல்லாமல் சவுண்ட் எல்லாமே இருக்கும். சவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த மைக்கை ஆன் பண்ணி இந்த மியூசிக் கூட சேர்த்து பேசி பார்ப்போம், கேட்குதான்னு பார்க்கலாம். Hello hello. So இந்த மியூசிக் கூட கேட்குது பாருங்க. ஸோ இந்த ஆடியோ கூட நம்ம பேசுறதும் சேர்த்து கேட்கும். அதான் முதல்ல சொன்னேன், ஒரு மியூசிக்கை ரன் பண்ண விட்டுட்டு நீங்கள் அது கூட பாடலாம், இல்லை மியூசிக்கை ரன் பண்ண விட்டுட்டு நீங்கள் அது கூட பேசலாம், என்ன வேணுமானா செய்யலாம். நான் இப்போ சவுண்டை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சவுண்டெல்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் வச்சிருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் பேசுறது உங்களுக்கு கேட்கணும், அதுக்காக தான். ஸோ உங்களுக்கு மைக்கு தேவையில்லை, நீங்கள் வந்து பாட்டு தான் கேட்க போறீங்களா இருந்தால் நீங்கள் வந்து மைக்கை ரிமூவ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து இதை எங்கே வேணுமானாலும் கேரி பண்ணிட்டு போகிறது மாதிரி இதுக்கு வந்து ஒரு ஹேண்டில், அதாவது ஒரு பிடியும் கொடுத்துருக்கிறான் பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்க வந்து எஃப்எம்ஓ இல்லை வந்து ப்ளூடூத் இல்லை யூஎஸ்பி எது வேணுமோ நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. வெயிட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு வெயிட் எல்லாம் கிடையாது, நார்மலான ஒரு வெயிட் தான். ஸோ இதுல முக்கியமா இந்த சவுண்டுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச் டபுள் ஊஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஃபிளாஷிங் டிஜே லைட்டு தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓவராலா இதை பத்தி எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல அவங்க ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, நீங்க வந்து முதல்ல வாங்கினதுமே பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து சார்ஜ் போட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்க வந்து செஞ்சுக்கோங்க. மற்ற பிராண்ட்ல இருந்து இதுல அப்படி என்ன ஸ்பெஷலா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இது கொடுக்குற பிரைஸ் தான். அதாவது இதனுடைய விலையை நான் முதல்ல சொல்லிடுறேன், ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. ஸோ நீங்க வாங்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளவுதான். ஸோ நான் வாங்கும்போது தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. ஸோ இதே ஆப்ஷனோட மற்ற பிராண்ட்ல பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்டுக்கு மேலே தான் உங்களால் வாங்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த மைக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் உடனே பார்த்தீங்கன்னா நாசம் ஆகுது, இல்லை மைக்கில் வந்து சவுண்டு வர மாட்டேங்குது. நிறைய பிராண்டு நம்ம பார்க்கும்போது, அதாவது நீங்கள் அதிக ரூபாய் கொடுத்து வாங்கும்போது அது வந்து நல்லா இருக்கலாம். ஸோ இந்த காஸ்ட்டுக்கு, அதாவது இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உள்ளாடி நீங்கள் வாங்கக்கூடிய இந்த bluetooth with mic இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சிலிண்டர் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அதனால மட்டும். இப்போ இதை எங்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அமேசானில் நான் வந்து இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன், அதுவும் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வாங்கும்போது ஐம்பது ரூபா அதிகம் குறைவாக இருக்கலாம். இப்போ வந்து ஆஃபரில் இருக்குது. த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதனுடைய லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. அப்புறம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.